நிறைய சந்தேகங்கள் இதெல்லாம் வந்த பிறகு நிம்மதியாக வாழ முடியாது, அதனால் நான் வந்து பிரிஞ்சு விலகி போயிடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டார் அவர். டைரக்டர்கிட்ட பேசி ரூமில் அவர் அவருடைய ரூமில் யார் இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி பா பார்ப்பாங்க. அவர் வந்து திடீர்னு அவர் சம்பளம் பேசுகிறது, கால் ஷீட் பார்க்குறது எல்லாம் அவங்க மாமியார் எடுத்துக்கிறாங்க. சம்பளம் அவங்க அங்கே தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இவர் சம்பாதிச்சு சம்பளம் இவர்கிட்ட தான் வரணும், மாமியார் யார் இடையில யார் அவங்க? அப்போது வந்து யார்? இவர் தான் பேசி ஆகணும், இவர் தான் நடிக்கிறவர், இவர் தான் கதை கேட்கணும், இவர் தான் இது பண்ணணும். இடையில இந்த மாதிரி பண்ணுறதுனால இவருடைய தோல்வி, படங்களுடைய தோல்வி மாறிட்டு வரும். நீங்கள் இது வரைக்கும் அவர் அவரை பற்றி எந்த கிசுகிசும் வந்தது கிடையாது. ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கார், இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கார். இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கிசுகிசும் அவர் மேலே வந்தது கிடையாது. சாக்லேட் பாய் அப்படிம்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
தொடர்ந்து சினிமால நிறைய டிவோர்ஸ் நடக்கிறத நம்மளால பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
ஆமாம்,
ஆனா jayam ravi அவர்களுடைய டிவோர்ஸ் மட்டும் நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. ரெண்டு தரப்புல இருந்தும் சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ jayam ravi அவர்கள் வந்து ஆர்த்தி அவர்கள்கிட்ட இருந்து என்னுடைய சொத்தெல்லாம் காப்பாத்தி கொடுங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காரு இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை அவங்க வந்து ஏற்கனவே அவர் வந்து ஒரு இப்போ லேட்டாக தான் அவர் ஏற்கனவே ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் முன்னாடியே அவர் வந்து கோர்ட்டில் போய் சமர்ப்பிக்க வேண்டியது. வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்னு இது பண்ணாங்க. அது பேசப்பட்டது. பேசப்பட்ட பிறகும் கூட இவர் அதை ஒத்துக்கலை. எனக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, நிறைய சந்தேகங்கள் இதெல்லாம் வந்த பிறகு நிம்மதியாக வாழ முடியாது, அதனால் நான் வந்து பிரிஞ்சு விலகி போயிடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டார் அவர். அது சொல்லும்போது இவங்களும் வந்து அங்கே இருந்திருக்காங்க. அவங்க வந்து அதுக்கு பிறகு தான் இவங்க வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க, என் குழந்தையும் நானும் தேடிட்டு இருக்கோம், அவர் எங்கே இருக்கான்னு தெரியலையேன்னு. அப்படி சொல்லும்போது அவன் அங்கே தான் இருக்கார். பேசி முடித்த பிறகு அங்கே தான் இருக்கார், நான் அங்கே தான் இருக்கேன், அவங்க இப்படியெல்லாம் ஒரு மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க, என் குழந்தைகள்
அந்த சந்தேகம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது என்ன மாதிரி சந்தேகங்கள் சார்?
இல்லை இவர்கிட்ட இவருடைய ஒரு ரூ இதில் இருக்கார், அவுடோரில் இருக்கும்போதோ இன்டோரில் இருக்கும்போதோ மேக்கப் மேன் ஃபோன் பண்ணி, சார் யார் கூட பேசிகிட்டு இருக்காரு, யார் கூட இருக்கார், ரூமில் இருக்காரா, ரூமில் யார் இருக்காங்க அப்படின்லாம் கேட்பாங்க. சில நேரங்களில் மேக்கப் மேன் இல்லைன்னா டைரக்டர்கிட்ட பேசி ரூமில் அவர் அவருடைய ரூமில் யார் இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி பா பார்ப்பாங்க. அவர் வந்து திடீர்னு அவர் க கதவை தட்டி என்ன சார் அப்படின்னா, இல்லை இல்லை அவர் வந்து வந்து அப்படின்னு உள்ளே வந்து ஏதோ தேடி பார்க்குற மாதிரி அவர் போயிடுவார். சில நேரங்களில் சார் உங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க சார், எங்களை தப்பாக நினச்சிடாதீங்க சார்னு அவர் எக்ஸ்கியூஸ் கேட்பார்.
தொடர்ந்து அவங்க வந்து ஒரு பத்து பதினைந்து வருடங்களா திருமணம் செஞ்சு ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆஹ் இவ்வளோ நாள் வந்து இல்லாத சந்தேகம் இப்ப திடீர்னு வருது அப்படின்னா அப்போ jayam ravi அவர்கள் மேல வந்து எதுவும் தவறுகள் இருக்கா?
இல்லை இவங்க ஒரு தவறாக ஏற்கனவே ஒரு ஒரு நடிகையோடு சொன்னாங்க, உங்களுக்கு பொன்னம் அதை பொன்னியின் செல்வனில் நடித்த அந்த ஹீரோயின் கூட சொன்னாங்க. அவங்களுக்கு நிச்சயமாயிட்டு போயிட்டாங்க. அவங்க வேற ஒருத்தனை வந்து சைந்த இவங்களுடைய அந்த ஆமாம் நாக நாக சைதன்யாவை வந்து லவ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணி அவங்க வந்து ஏறக்குறைய நிச்சயதார்த்தம் போயிட்டாங்க.
ம். சோபிதா நாக சைதன்யா,
இப்போ இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பாடகியை ஒப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
கெனிஷா அப்படிங்கிற சிங்கர்.
ஆமாம், அந்த பாடகிக்கும் இவருக்கும் கனெக்ஷன் இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த பாடகியை அந்த இவர் இருக்கிற அந்த ரூமில் கொடைக்கானல்லையோ எங்கேயாச்சும் இருக்கும்போது, அந்த அவுட்டோரில் இருக்கும்போது அங்கே அவங்க பாடகிகள் வந்து இருப்பாங்களா போய் பாருங்க அப்படின்னு இவங்களும் பார்த்துருக்காங்க, இவங்களும் பார்த்துருக்காங்க. ஆனால் பா கிடைக்கல. எங்கேயுமே இவங்க சந்தேகப்பட்டபடி அங்கே யாருமே இல்லை. ஆனால் இவங்களுடைய சந்தேகம் தொடர்ந்துட்டுருக்கு. அது இல்லாமல் அவருடைய இது இருக்கு இல்லையா, சம்பளம் பேசுகிறது, கால் ஷீட் பார்க்குறது எல்லாம் அவங்க மாமியார் எடுத்துக்கிறாங்க. சம்பளம் அவங்க அங்கே தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவர் சம்பாதிச்சு சம்பளம் இவர்கிட்ட தான் வரணும். மாமியார் யார் இடையில யார் அவங்க? மாமியாருங்கிறது பெரும்பாலும் ஒரு அம்மா மாதிரின்பாங்க. மாமியார் இங்கே வில்லியாக இருக்காங்க, எதிராக இருக்காங்க. பொண்ணை தூண்டி விட்டு பொண்ணை இது பண்ணி விட்டு ஒரு அடிமை மாதிரி நடத்தும் போது இவரால் முடியலை. கதை இவங்க தான் கேட்குறாங்க. ஒரு ஒரு டேட் யார்கிட்ட கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க. நான் சொன்னால் ஓகே நீங்கள் கொடுத்துருங்க, அட்வான்ஸ் கொடுத்துருங்க கதை. ஏன்னா இவங்களுக்கு ஸ்டோரி நாலேஜ் வேணும், சினிமா பற்றிய புரிதல் வேணும். ஏன்னா ஜெயம் ரவியுடைய அப்பாவுடைய வெற்றிக்கு காரணம் அவருடைய அண்ணனும் அப்பா தான். இவங்க தான் கதை கேட்பாங்க, இவரும் கதை கேட்பார். இவருக்கு ஸ்டோரி நாலேஜ் இருக்குது. இப்போ வந்து பல படங்கள் இரு இருபத்தஞ்சி படம் முப்பது படம் பண்ணிட்டார். இப்போ அவருடைய முப்பதாவது படமாக தான் பிரதர் வரப்போகுது. அநேகமாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அது சம்மந்தமாக தான் சமீபத்தில் பேசும்போது சொல்லியிருக்கேன்.
ஆனா சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியார் எடுத்த படங்கள்லாம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருந்துச்சு, அதனால அவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி கிளாஷ்ன்னு சொன்னாங்க இல்லையா, அதை பத்தி.
இல்லை, அதுவும் உண்டு. அதாவது இவங்க வந்து முதல்ல இவங்க அவருடைய கேப்சர் பண்ணுறாங்க, இவங்க இவங்களே கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. நாங்கள் தயாரிக்கிற நம்ம தயாரிக்கிற படத்தில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாங்க. அதில் ஒரே ஒரு படம் சுமாராக போகுது, மற்ற ரெண்டு படமும் சூப்பர் ஃப்ளாப். அதனால் இவங்க பண்ணுற ப படங்கள் என்னென்னா, அந்த யாராவது ஒருத்தர் கதை சொல்லும்போது அம்மா நீங்கள் சூப்பர்மா அதுமா ஏதாவது புகழ்ந்து சொல்லுவாங்கள்ல, இந்த கதை கேளுங்கம்மா எங்கேயோ போயிடுவோமா அப்படி இப்படிம்பாங்க. இவங்களும் வந்து நம்பி அதை உடனே விட்ட க டைரக்டர் இவர் தான், இந்த கதை தான், இவர் தான் தயாரிக்கிறார் அப்படின்னு கால் ஷீட்லாம் வாங்கி அதுக்கெல்லாம் சம்பளம்லாம் பேசி விட்டுறாங்க. அப்போது வந்து யார், இவர் தான் பேசி ஆகணும், இவர் தான் நடிக்கிறவர், இவர் தான் கதை கேட்கணும், இவர் தான் இது பண்ணணும். இடையில இந்த மாதிரி பண்ணுறதுனால இவருடைய தோல்வி, படங்களுடைய தோல்வி மாறிட்டு வரும், சறுக்கல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இனிமேல் நான் தான் கதை கேட்பேன், என்னுடைய படங்களாக நான் வரும். இப்போ வந்து மூணு படங்கள் அடுத்தடுத்து வர இருக்குது. இப்போது பிரதர் அப்படின்னு ஒன்று தீபாவளிக்கு, அதுக்கடுத்து காதலிக்க நேரமில்லை, அதுக்கடுத்து வந்து மிஷ்கினுடைய அசிஸ்டன்ட் ஒரு படம் பண்ணார், அது வர வேண்டியிருக்கு.
ம். இப்போ நம்ம கடந்த ஆண்டு வந்து அவங்க ரெண்டு பேரோட ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா பேசிக்கக்கூடிய ஒரு இதை பார்த்துருந்தோம்.
ஆமாம், அவங்க சொல்லியிருக்காங்க ரொம்ப இன்டென்யூவாக இருந்து இருந்தே அப்படி.
இந்த மாதிரி என் கணவர் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நான் வாமிட் பண்ணும்போது கூட என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ க்ளோஸாக இருந்தவங்களால ஒரு வருஷத்துல எப்படி இப்படி ஒரு விஷயத்த பண்ண முடியுது?
இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது, அம்மாவோ யாராவது தூண்டி விடுவாங்களே, யாராச்சும் ஒரு சந்தேகம் வரும்போது பெண்களுக்கு சந்தேகம் வரலாம். அவங்களுக்கு சந்தேகம் வந்தால் அவங்களுக்கு சினிமா ஃபீல்டு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நடிகையோடு நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது இல்லை. ஒரு கா காதல் காட்சியில் நடிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து வாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காதல் காட்சி ஒரு ரொம்ப இன்வால்வோடு அது நிஜமாக பார்க்குற காதல் காட்சி மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அது ரசிக்க முடியும். இல்லாட்டி பசங்க படம் பார்க்குறவங்களே என்னடா இவன் டூப் போடுறான் அப்படிம்பாங்களே உங்களுக்கு. அதனால தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹீரோயின் ஹீரோ இந்த ச ஒரு புரிதலோடு பேசுவாங்க. உட்கார்ந்து பேசும்போது ஏதாச்சும் ஜோவியலாக பேசும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது அட்ஜஸ்ட் வருது இதெல்லாம் கிடையாது. முதல்ல இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இந்த லவ் சீனை இப்படி நடிக்கணுமா, இப்படி நடிக்கணும், இப்படி நடிக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் இருக்கும். அப்படி நடித்தாதான் அது உண்டு. இவங்க அந்த மாதிரி நடிக்கும்போது யாராவது ஒரு ஹீரோயின் கூட நெருக்கமாக நடிக்கிற மாதிரி இருக்கும்போது அவர் கூட இது இருக்குமோ, அவர் அதாவது ஹீரோயின் கூட நீங்கள் நடிச்சுட்டு வந்து முடித்த பிறகு உட்காந்து பேச போகிறீங்க. காரவன் இவர் காரவன் உள்ளே போயிடுவார். சில நேரங்களில் ஸ்பாட்லேயே வந்து பேசுவாங்க.
ம்.
ஷார்ட் முடிஞ்சிட்டு வந்து இல்லை இப்படி பண்ண அப்படி நல்லாயிருக்கும் அப்படி ஏதாவது பேசிக்கொண்டு போது அவங்களுக்குள்ளே ஏதோ கனெக்ஷன் இருக்குமோ அப்படின்னு நினைக்க நடக்கிறதா இந்த மாதிரி நினைக்கிறது உண்டு.
ம்.
ஆனால் வந்து அப்படி சினிமாங்கிறத புரிஞ்சுக்கிட்ட மனைவிகள் நிறைய பேர் இருக்காங்க. சிவகுமார் சாருடைய இருக்காங்க, சத்யராஜ் சாருடைய மனைவி இருக்காங்க, பல பேர் இருக்காங்க.
ம். இப்போ ஆர்த்தி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு ஜெயம் ரவி அவர்கள் ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஆளா?
இல்லை, நீங்கள் இது வரைக்கும் அவரை அவரை பற்றி எந்த கிசுகிசும் வந்தது கிடையாது. ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கார், இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கார். இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கிசுகிசும் அவர் மேலே வந்தது கிடையாது. சாக்லேட் பாய் அப்படிம்பாங்க. எல்லா பெண்களும் விரும்பக்கூடியவரும் நல்ல பையனாக இருக்கார். எல்லோரும் எல்லார்ட்டையும் மென்மையாக நடந்துக்குவார். எல்லார்ட்டையும் வந்து இந்த மாதிரி அரகண்டா நடக்கிறதோ தண்ணி அடித்து கலாட்டா பண்ணுறதோ அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து அமைதியாக அவர் உண்டு அவருடைய வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்கார். பெண்கள் மத்தியிலும் ஒரு பெருசாக இது இல்லை கிடையாது. இதெல்லாம் உண்டு. ஏ கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் யார்கிட்ட கேட்டாலும் இது வரைக்கும் ஜெயம் ரவி மேலே எந்த கிசு கிசுவோ காசிப்போ எதுவும் வந்ததே கிடையாது அவரை பற்றி.
இப்போ கெனிஷா அவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி?
இது என்னென்னா உங்களுக்கு கெனிசா வந்து ஒரு பாடல் இது பண்ணும்போது ஜி நடிகர் ஜீவா வந்து அதை இது பண்ணார். அதான் அந்த ஆல்பம் அவர் தான் இது பண்ணது. அதுக்கு வந்து இவர் சீஃப் கெஸ்ட்டாக சீஃப் கெஸ்ட்டாக கே கூப்பிட்டுருந்தாங்க. சரி அப்படின்னு போயிட்டு அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்க குரல் நல்லா இருக்குமா அப்படின்னு வாழ்த்து பேசியிருக்காரு. இது வந்து வழக்கமாக வந்து வாழ்த்து பேசுனதால நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு பாடகியாக இருக்கீங்க, உங்களை வாழ்த்து இப்போ ஒரு ஒரு விஐபி வாழ்த்து பேசினா நீங்கள் என்ன சொல்வீங்க? சார் அவர் ரொம்ப நல்லவர், என்னை பற்றிலாம் நல்லா புகழ்ந்து நாலு இடத்துல பேசினார், அதனால் எனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வருதுன்னு சொல்லலாம், அப்படி தானே சொல்லுவீங்க. இதுதான் அவங்க சொல்லுவாங்க. இல்லை அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு அவங்களுக்குள்ள லவ் இருக்கும்ல அப்படிம்பாங்க. அது கிடையாது. ஒரு புதுசாக வர்றவங்கள ஒருத்தர் வாழ்த்தி ஒரு விஐபி வாழ்த்தி பேசும்போது என்கரேஜ் வரும், அவங்களை நாலு பேர் கவனிப்பாங்க, வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதுனால வாழ்த்தி பேசுவாங்க.
இப்போ ம் தொடர்ந்து இந்த விவாகரத்துல இப்போ மக்கள் நிறைய பேர் வந்து ஜெயம் ரவி அவர்கள் வந்து முன்னாடி சரி அவர் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நிறைய பேர் வந்து ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்றதா நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? ஸோ
இல்லை ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணல யாருமே. இவங்களா வந்து அவரை ஒரு பெண் பித்தர் மாதிரி ஒரு பா இது பண்ணி காட்டுறாங்க. இது பாடகியோடு கலெக்ஷன் பண்ணி இது வரைக்கும் அதை பற்றி சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ திடீர்னு பாடகியோடு கனெக்ஷன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அவர் ஒரு பெண் பித்தருங்கிற ஒரு மாதிரி ஒரு இது கிளப்பி விட்றாங்க.
அப்போ ஆர்த்தி அவர்களுக்கு வந்து இவரை கொஞ்சம் டிஃபேம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணமா?
ஆமாம், அது அந்த அந்த எண்ணத்தோடு தான் அதை பேசிகிட்டு இருக்காங்க. இல்லாட்டி உங்களுக்கு சந்தேகப்படுறதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் வந்து ஒரு உண்மையாக ஒரு இருக்கும்போது உண்மையாக நீங்கள் வந்து இப்போ வாமிட் பிடிச்சிட்டார், இது பண்ணார், ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டார், இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டுறவர் இப்போ வந்து திடீர்னு இதாகிறான்னா என்ன காரணம் உங்களுக்கு?
அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு எண்ணம் வர அளவுக்கு என்ன விஷயம் நடந்திருக்கும் அப்படிங்கிறது.
எந்த முறை அளவுக்கு அவங்க தான் நடந்துக்கணும். அதாவது ஒரு பணக்கார பொண்ணுங்க, பணக்கார பெண்கள் எல்லாமே அவங்க பிடிச்சதான், நாங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு தான் சொல்லுவாங்க. நான் நான் சொன்னபடி தான் நீ நடந்துக்கணும், நான் கே நான் என்ன சொல்கிறேன்னு அதைப்படி கேட்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க பணக்கார பொண்ணு அதானே பண்ணுவாங்க. எந்த பணக்கார பெண் வந்து ம புருஷனோடு ரொம்ப இன்வால்வாக ம மக மரியாதை கொடுத்து நடந்திருக்காங்க சொல்லுங்கள் இது வரைக்கும்? நீங்கள் சாதாரண பணக்கார குடும்பங்களை பார்த்தீங்கன்னா கூட ம மா புருஷனை மதிக்க மாட்டாங்க, மாமனார் மாமியை மதிக்க மாட்டாங்க. அவங்க நினச்சா உண்டு, இல்லாட்டி இல்லை.
பட் அவங்களுக்கு இப்- இப்போ இப்போ வரைக்கும் கல்யாணமாகி கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் ஆகிடுச்சு இல்லையா? பட் இவ்வளோ நாள் வந்து அவங்க அப்படி இருந்தவங்க எதனால இப்போ பணக்காரங்கிறதுனால இப்போ இப்படி பண்ணணுங்கிற கேள்வி எழுது இல்லையா?
இல்லை, பணக்காரங்க ஆரம்பத்துலேருந்து அவங்க பணக்காரங்க தான். இவங்க வந்து இவரும் பணக்காரர் தான். ஏன்னா ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபா அவங்க வாங்குறாருன்னா அவரும் ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இவங்க வந்து திடீர்னு ஒரு ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க, ஏன்னா தெரில, என்னன்னு தெரில. ஒரு சிலர் சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் கூட பேசும்போது வேற ஒரு க இது சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க மேலே. ஒரு வே ஒரு வேளை பிரசாந்துடைய ஒய்ஃப் ஏற்கனவே க கல்யாணத்துக்கு முன்னே வேற ஒருத்தனை லவ் பண்ண மாதிரி ஆர்த்தியும் வேற ஒருத்தரை லவ் பண்ணியிருப்பாரோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையெல்லாம் கிடையாது. நமக்கு தெரியாமல் வந்து அப்படியாங்க நமக்கு தெரியல, நீங்கள் அவங்ககிட்ட தான் கேளுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தெரியாமல் நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலரும் இது மாதிரி ஒரு ஏதோ பேச்சு பரபரப்புக்காக பேசிட்டு போயிடுவாங்க, அது உண்மை கிடையாது.
ம். ஆனா ஆரம்பத்துல இருந்தே வந்து ம்.
ஆனாலும் கூட ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு நல்ல அன்போடு தான் இருந்தாங்க. இடையிலே அவங்க மா அம் அம்மாவுடைய இன்டர்வியூ வர்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களே அந்த எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து அப்படியே மட்டம் தட்டப்படும் போது அது கொஞ்சம் சில ஒரு கட்டத்துக்கு மேலே தேவையில்லை அப்படின்னு போயிடுறாரு.
ம். ஆரம்பத்துல இருந்தே ஆர்த்தி ரவி அவர்கள் வந்து கொஞ்சம் வந்து அடமெண்ட் ஆனவங்க தான். ஜெயம் ரவி அவர்கள் ரொம்ப விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் கூட வாழ்ந்தாருங்கிற செய்தியை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம், விட்டு கொடுத்து தான் வரா.
அது உண்மையா?
இது வரைக்குமே வந்து அவர் ப குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். குழந்தைங்க மேலே பாசம் உள்ள ஒரு தகப்பன் வந்து இப்படி ஏ வேறி செவுரு ஏறி குதித்து அந்த பக்கம் போவான்னு சொல்ல முடியாது. குழந்தைங்க மேலே பாசம் அப்படின்னு சொல்லும்போது அவர் குடும்பத்தோடு வாழணும்னு ஆசைப்படுறவன்னு தான் அர்த்தம் அதுக்கு. அவருடைய குழந்தைங்களோட ரொம்ப ப இன்வால்வோடு இருக்கார். அந்த குழந்தைங்க பார்த்தீங்க, இவங்க சொன்ன நேரத்தில் வந்து அவர் எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொன்னாங்க பாருங்கள். அந்த நேரத்தில் அவருடைய குழந்தையும் அவ அவர் கூட தான் இருக்காங்க. இவங்க சொன்ன அந்த நேரத்தில் அவங்க குழந்தைங்க இருக்காங்க, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருக்காங்க ரெண்டு பேருமே.
வேணுமென்னே சொல்லப்படக்கூடிய
வேணும்னு சொல்லப்படுறது வேணும்னு அவர் மேலே ஒரு ஏதாச்சும் ஒரு இது குற்றம் சொல்லணும்ல, ஒரு பெண்களுக்கான சில சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க அவங்க. அதுதான்.
இப்போ வந்து ஆர்த்தி அவர்கள் கிட்ட இருந்து எனக்கு சில சொத்துக்கெல்லாம் மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு இல்லையா? அது என்னென்ன அப்படிங்கிறது.
ஆமாம், அவங்களுக்கு வந்து இவர் வீட்டை விட்டு வரும்போது ஒரு பைசா கையில் இல்லை, செல்ஃபோன் கில்ஃபோன் எதுவும் இல்லாமல் அப்படி நடந்து தான் வந்திருக்கார் வீட்டுக்கு.
எதனால வீட்டை விட்டு அவர் வெளியே வந்தாரு?
ஆமாம், அந்த அந்த இடத்துல நீங்கள் அடிமையாக வாழ்கிறத விட பே பேசாமல் போயிடணும் அப்படின்னு தான் வெளியேறி வர்றாரு. ராத்திரியோட ராத்திரி வெளியே வரும்போது பஸ்ஸுக்கும் காசு இல்லை, எதுக்கும் காசு இல்லை.
அப்படியே நடந்து போயிட்டு ஆஃபீஸ் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாரு. அந்த வீடு எல்லாமே அப்படியே அப்படியே அவங்க கோவாவில் இந்த காருன்னு சொன்னாங்களே, அந்த கார் யாருடைய? இவரது கார். மனைவி பேரில் மனைவிக்கு வாங்கி கொடுத்த கார் அது, இவருடைய சொந்த கார் அது. இந்த மாதிரி நிறைய சொத்து அவர் பேர்லேயும் இருக்கிற சொத்தெல்லாம் அங்கே இருக்குது. ஏன்னா ம சில பேர் சில நேரங்களில் மனைவி பேரில் பையன் பேர்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய வாங்கியிருப்பாங்க. அந்த சொத்துக்கெல்லாம் எப்படி திருப்பி கொடுத்தாகணும்ல. சில கால் ஷீட்லாம் பார்த்துருப்பாங்க, அதுக்கான சம்பளம் இவங்க வாங்குற ஒரு சம்பளமும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த இதுவும் இருக்குது. இவங்க படத்தில் நடிச்சிருப்பாங்க, மூணு படத்தில் மூணு படத்துக்கான சம்பளமும் தரணும்ல.
ஓகே, மொத்த அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து ஆர்த்தி அவர்களே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதெல்லாம் வேணுங்கிறது தான் கேட்குறது.
இல்லை, அவங்க ஆட்கள் இருப்பாங்க, அதுக்குன்னு ஆடிட்டர்லாம் இருப்பாங்க. அது வேறு மாதிரி போகும், அது ஒரு கட்டத்துக்கு மேலே போகும். அதாவது அதாவது இப்போது தான் அவங்க வந்து கோர்ட்டுக்கு அவங்க இன்னும் போகல. இவர் கோர்ட்டுக்கு போயிட்டார், கேஸ் ஃபைல் பண்ணிட்டார். இனிமேல் அவங்க ஃபைல் பண்ணணும். அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறது இனிமேல் வந்து பேசுவாங்க.
ம்
அது அவங்க ஏதாச்சும் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி பேசலாம், இது பண்ணலாம். அதுக்கு பிறகு வந்து கோர்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அப்போ அடுத்த கட்டங்கள் நகரும்.
ம் இது சினிமா இண்டஸ்ட்ரியில எந்த ஒரு டிவோர்ஸ் நடக்குது அப்படின்னாலும் அதுல வந்து நடிகர் தனுஷ் அவர்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லிடுறாங்க இல்லையா? எதனால அப்படி ஒண்ணு சொல்லப்படுது?
இல்லை, ஆரம்பத்தில் சில ப சில பெண்களோடு, அதாவது அந்த இவங்க சொல்லியிருப்பாங்க, டிடி சொல்லியிருப்பாங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்களோட எல்லாம் இவர் கொஞ்சம் இன்வால்வாக இருந்தார். அந்த அந்த சமயங்களில் அவருடைய படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க, ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதெல்லாம் காரணம் காட்டி அவரும் ஒரு காரணம் இருக்கும். அவர் மேலே ஏற்கனவே அந்த பெண்கள் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறனால அவர் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சில டிடியும் வேறு ரெண்டு நடிகைகள் சொல்லியிருக்காங்க, அவரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் கூட பேசுகிறது பழகிறத பார்த்தா ஒரு சந்தேகப்படுவாங்க இல்லையா, நீ அவ அவனுடைய ஆள், நீ அவர் கூட பழகிட்டே இருக்க அதனால் அப்படின்னு சொல்லி ஒரு தனுஷுடைய ஆள் அப்படின்னு முத்திரை குத்தும் போது உங்களுக்கு அந்த தவறாமல் அவன் தனுஷ் தான் இது காரணம் அப்படின்னு வந்துடுது.
உண்மையாவே தனுஷ் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தானா?
தனுஷ் அந்த மாதிரி இல்லை, அவருக்குள்ளே சின்ன லவ் எல்லாம் இருக்கலாம். சின்ன பையன் தானே அவன், நீங்கள் தவிர்க்க முடியும். சின்ன பசங்கன்னு சொல்லும்போது அது தவிர்க்க முடியாது. சினிமாவில் வந்து நீங்கள் என்னென்னா ஒரு உண்மையை சொல்லணுன்னா அவங்களா வந்து விழுவாங்க. சினிமாங்கிறது மிகப்பெரிய மீடியா, மாஸ் மீடியா. இதில் வந்து நீங்கள் வந்தால் உள்ளே வந்தாலே நமக்கு ஒரு பெரிய க இதுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், அது கிடைக்கும். நெ நம்புகிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களா வந்து விழுற ஆட்களும் இருக்காங்க, நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. அது வந்து அவங்கள தப்பு சொல்ல முடியாது. சினிமாவுக்குள்ளே வந்து உங்களுக்கு சரியான வேலை இல்லை, நான் அழகாக இருக்கேன், இதில் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்குமே அப்படின்னு எப்படி யாரையாவது பிடிச்சி எப்படியே வந்துடணும்னு பார்ப்பாங்க. அப்படி வரும்போது பல இடங்களில் அவங்க வந்து தடுமாறுறது உண்டு, தடுக்கி விழுறது உண்டு, பல ப பலரால் ஏமாற்றப்படுறது உண்டு, அதெல்லாம் உண்டு. அதை கடந்து தான் அங்கே வருவாங்க.
தொடர்ந்து நிறைய டிவோர்ஸ் பத்தி எங்க கிட்ட நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே.